அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீமைகளிலே இருந்து முழுவதுமாக விலகி இருத்தல். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மக்களில் சிலர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாங்கள் அறியாமை காலத்தில் செய்த தவற்றுக்காக தண்டிக்கப்படுவோமா அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இஸ்லாத்தில் இணைந்து தொடர்ந்து நன்மை புரிகிறாரோ அவர் அறியாமை காலத்தில் செய்த தவறுகளுக்காக தண்டிக்கப்பட மாட்டார். யார் இஸ்லாத்தில் நுழைந்த பிறகும் தீமை புரிகிறாரோ அவர் அறியாமை காலத்தில் செய்த தவறுகளுக்காகவும் இஸ்லாத்தில் நுழைந்த பிறகு செய்த தவறுகளுக்காகவும் மறுமையில் தண்டிக்கப்படுவார். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 189 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, இரகசியமாகவோ பகிரங்கமாகவோ உள்ள மானக்கேடான விஷயங்களில் எதற்கும் நெருங்காதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 6 சூரத்துல் அன்ஆம் வசனம் 151 தெளிவுபடுத்தியிருக்கிறான். தொழில்நுட்ப வளர்ச்சி நம்மை தீமைகளை ரகசியமாக செய்வதற்கு துணை நிற்கிறது. தீமைகள் என்பதற்கு அரபியிலே சய்யாத் என்ற சொல்லும், பாவங்கள் என்பதற்கு துனூப் என்னும் சொல்லும் அரபியிலே இருக்கின்றது. இந்த வசனத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வாசகம் ஃபவாஹிஷ் என்பதாகும். அதன் பொருள் அருவருக்கத்தக்கவை என்று அமைகிறது. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையில் அருவருக்கத்தக்க அனைத்தையும் விட்டு நாம் விலகி நிற்க வேண்டும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஒருவேளை அது பாவம் என்ற பட்டியலில் இல்லாததாக கூட இருக்கலாம். இன்றைய நவீன மனப்போக்கு இப்போ என்ன ஆகிவிடப் போகிறது என்கின்ற எண்ணத்தில் ஏராளமான தவறுகளை செய்வதற்கு துணை நிற்கிறது. பாவங்களை அப்படி அலட்சியப்படுத்திவிட முடியாது. நிச்சயமாக எந்த பாவமும் அது சிறியதோ பெரியதோ அதன் விளைவுகளை ஏற்படுத்தாமல் போகாது என்பது நிச்சயமான உண்மை.
வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, தீமைக்கு கூலியாக அதை போன்ற தீமையே செய்வார்கள், அதற்கு அதிகமாக அல்ல. எவரேனும் பிறரின் அநியாயத்தை மன்னித்து அவரிடம் சமாதானம் செய்து கொண்டால் அவருடைய கூலி அல்லாஹ்வின் மீது கடமையாகி விடுகிறது. அல் குர்ஆன் அத்தியாயம் 42, சூரத்து ஷூரா வசனம் 40-இலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தீமை செய்தவர் தப்பிக்கவே முடியாது என்று வேதமறை குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. நாம் பயணிக்கும் வாகனங்களில் ஏற்படுகின்ற ஆபத்துக்கள் கூட நமது தீமைகளின் விளைவாக அமையலாம். அல்லாஹ் அதற்கு எப்படி திட்டமிட்டிருக்கிறான் என்பதை ஒருபோதும் நாம் அறிய முடியாது. நான் அல்லாஹுடைய பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னால் நமக்கு கீழ் இருப்பவர்கள் நம்முடைய பேச்சை கேட்பதில்லை. அல்லாஹுவை நாம் மீறுகின்ற போது, அவனால் வகுத்து கொடுத்த வரம்புகளை மீறுகின்ற போது, அல்லாஹ் நமக்கு கீழ் இருப்பவர்கள் நம்மை மீறுகின்ற வகையிலே ஆக்கிவிடுகிறான். அச்சமின்றி தீமைகளை செய்கிறது மக்களுடைய இதயம் இருண்டு போவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இதயத்தை சுயமாக ஆராய்ந்து பார்த்தாலே இதயம் வெளிச்சமாக இருக்கிறதா, கருப்படிந்திருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தீமைகளிலே இருந்து முழுவதுமாக விலகி நிற்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.